அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா இலா ஆஹிரில் ஆயா. சதகல்லாஹு மௌலானல் அலீம். சங்கை மிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் கிருபையினால் சஃபத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த வரிசையிலே இதுவரைக்கும் நாம் இருநூற்றி பதினெட்டு ஆயத்துகளை முடித்து இருநூற்றி பத்தொன்பதாவது ஆயத்துகளிலிருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளையும் முடிவின் பக்கம் சென்று விட்டோம். எஸ் அலூன கனில் ஹம்ரி வல் மைசிரி என்பதாக ஆரம்பித்து லா யுஆஹிதுக்கும் அல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாக்கின் யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்தும் என்ற ஆயத் வல்லாஹு கஃபூருன் ஹலீம் என்று வரும் முடியும் அந்த ஆயத் வரைக்கும் உள்ள விளக்கங்களை, தஃப்சீர்களை, இலக்கிய நயங்களை அல்ஹம்துலில்லாஹ் பார்த்து இப்பொழுது வசனங்களின் பயன்களின் பக்கம் உள்ளே நுழைந்திருக்கிறோம். இது பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் முன்னூற்றி இருபத்தி மூன்றாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். முன்னூற்றி இருபத்தி மூன்று த்ரீ டூ த்ரீ முன்னூற்றி இருபத்தி மூணாம் பாடத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்றால், மது மனிதனை அழித்துவிடும். மது மனிதனை அழித்துவிடும். மதுவனுடைய தன்மையை பற்றி சொல்லும்போது உம்முல் ஹபாயிஸ் முதல்ல இருந்து நம்ம படிச்சுட்டு வர்றோம். அதாவது எல்லா தீமைகளின் தலை, எல்லா தீமைகளின் பிறப்பிடம் என்று சொல்றோம். அப்போ முதல் பெரும் தீமையே மதுதான். அதனால்தான் அல்லாஹு தாலா அதை அவருடைய உள்ளங்களிலிருந்து அடியோடு வேரோடு என்ன செஞ்சான், பிடுங்கி எறிந்தான். உடனடியாக ஹராமாக்காமல் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, அதாவது வரிசைக்கரகமாக அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களாக மதுவை பற்றிய அந்த வெறுப்பை அவருடைய உள்ளத்திலே இறக்கி புகுத்தி இறுதியிலே மதுவை ஹராமாக்கி அவருடைய உள்ளங்களிலிருந்து தெளிவாக விலக்கி விட்டான். அதில் அல்லாஹ் சொல்லும்போது அது ஒரு நஜிஸ் என்பதாக, அது மட்டுமல்லாமல் அது அதாவது விரோதத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும் மனிதனுக்கு மத்தியிலே குடும்பத்தை சீரழித்து விடும். இது போன்ற பல கொடூரமான காரியங்கள் இந்த மதுவின் மூலம் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதுவுடைய விஷயத்திலே பல நபர்களை சபித்தார்கள், பல நபர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். மது அருந்திவிட்டால் அவனுக்கு கசையடி கொடுக்க வேண்டும் என்ற இந்த சட்டம் சொல்லப்படுவது ஏன்? மதுவின் காரணமாக அவன் தன்னை கூட அறியாமல் உளர ஆரம்பித்து விடுவான், உளர ஆரம்பித்து விடுவான் என்பதற்காகத்தான் மதுவுடைய விஷயத்திலே சொல்லுவாங்களா, குடி குடியை கெடுக்கும், குடி இருக்கிறதே குடியை கெடுத்து விடும், குடும்பத்தை இல்லாமல் ஆக்கிவிடும், எல்லா பொருளையும் சீரழித்து விடும். சஹாபாக்கள் சொன்னது மாதிரி அக்களை என்ன செய்யும், போக்கிவிடும், அறிவை முதல்ல புத்தி பேதலிக்க செய்துவிடும். இதுதான் உலகத்துடைய மதுவின் தன்மை. அதேபோல் நம்முடைய பொருளை அபகரித்து விடும், பொருளை எல்லாம் ஒன்றுமில்லாமல் காலி செய்துவிடும். குடி குடியை கெடுத்துவிடும் என்பதாக சொல்வார்கள் பழமொழி. எனவே மதுவை விஷயத்திலே மது விஷயத்தில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான், மது சூது, இந்த ரெண்டுமே மிக கொடிய ஒரு பகைமை ஏற்படுத்தக்கூடிய, விரோதத்தை ஏற்படுத்தக்கூடிய, சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தக்கூடிய, நம்முடைய சொத்துக்களை சஹாபாக்கள் சொன்னது போன்று சொத்துக்களை அழித்துவிடக்கூடிய ஒரு பெரும் கொடூரமான ஒரு செயல்களாக இருக்கிறது. எனவேதான் மது என்பது மனிதனை அழித்துவிடும் என்ற தலைப்பை நாம் இங்கு கொடுத்திருக்கிறோம். கிதாபுடைய ஆசிரியர் இந்த ஆயத்துகளின் மூலமாக கிடைத்த பயன் என்ன, அதனுடைய வசனங்களுடைய பயனை சொல்லும் பொழுது மதுவுடைய விஷயத்தை மிக அழுத்தமாக சொல்கிறார்கள். அதனால் ஏற்படக்கூடிய சீரழிவு என்ன, அதனால் ஏற்படக்கூடிய கெடுதி என்ன. நம்ம மதுவினுடைய விஷயத்துல அவ்வளோ பெரிய கெடுதி இருக்கு. அதனாலதான் ஹதீஸ்ல மதுவுடைய விஷயத்தை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து பேருக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மது விஷயத்துல சபித்திருக்கிறார்கள். பத்து பேருக்கு அதுல நபியுடைய சாபம் இருக்கிறது. மதுவுடைய விஷயத்துல அதுக்கு ஒத்துழைக்கக்கூடியவங்க, உதவி செய்யக்கூடியவங்க, என்ன அனைவருக்கும் ஒரு, ஏன்னா அதுல பயன் என்பதே கிடையாது. குர்ஆன்ல வர மாதிரி மனாஃபி லின்னாஸ் அப்படின்னா என்ன, அதுல பயன் என்பது ஹலாலான பயன் கிடையாது, அதுல வந்து இருக்கக்கூடியதும் கேடான பயன்கள் தான். அதனால அதுல தீமையோ தீமை தான் நிரம்பி இருக்குது. அதனால அது விஷயத்துல முழுமையாக மனதால் அதை வெறுத்து அதை என்ன செய்யணும், முழுமையாக அதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த இடங்களுக்கு போறது, அதனுடைய விஷயங்களை பயன்படுத்துறது அனைத்தையும் விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இப்போ அது விஷயமாக வசனங்களுடைய பயன்கள்ல கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபவாயித், பயன்கள். நாம் சொன்னது போல கிதாபுடைய ஆசிரியருடைய தர்த்தீப் அழகான ஒரு தர்த்தீப். அல் முனாசபத் முதலாவது, ரெண்டாவது அல் லுகத் இரண்டாவது, மூணாவது தப்சீர் மூன்றாவது, நான்காவது அல் பலாகா நான்காவது, அடுத்து அல் ஃபவாயித் ஐந்தாவது. இந்த ஐந்து விஷயங்களை கொண்டுதான் ஒவ்வொரு வசனங்களுடைய தெளிவுகளை நமக்கு விளக்கமாக தருகிறார்கள், அழகான முறையிலே விளக்கிச் செல்கிறார்கள். இப்போ அது விஷயமாகத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். முதலாவது அல் ஊலா, முதலாவது பயனை பார்க்கிறோம். முதலாவது பயன் என்ன என்று சொன்னால் அல் ஃபவாயித், அதாவது பயன்கள் என்று சொன்னால் அதில் முதலாவது அல் ஊலா. அல் ஊலாவை சொல்லும் பொழுது ஊலாவுடைய பயன் என்ன பாருங்க. துசம் அல் ஹம்ரு உம்முல் ஹபாயிஸ். துசம் அல் ஹம்ரு, மது என்பது பெயர் சொல்லப்படுகிறது. உம்முல் ஹபாயிஸ், எல்லா விதமான கெடுதிகளுக்கும் தாய், தலைமை என்பதாக சொல்லப்படுது மதுவுடைய விஷயத்துல. லி அன்னஹா சபபுன், ஏனென்றால் அது காரணமாக இருக்கிறது. சபபுன்னா காரணமாக இருக்கிறது. ஃபீ குல்லி கபீஹின், ஒவ்வொரு அருவருக்கத்தக்க விஷயத்திற்கும் இது அசல் காரண கருத்தாவாக இருக்கிறது. இப்போ இந்த மது தான் எல்லா விதமான அருவருக்கத்தக்க செயல்கள் அனைத்தின் காரண கருத்தா யாருன்னு சொன்னா, காரணி யாரு சொன்னா மதுவாகத்தான் இருக்கிறது. துவிய ரவன் நசாயி, நசாயி ரஹமத்துல்லாஹி அவங்க நசாயி ரஹமத்துல்லாஹி அவங்க அறிவிக்கிறாங்க. அன் உஸ்மான் ரதி அல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரதி அல்லாஹ் அவர்களிடமும் அறிவி அவங்களிடமிருந்து அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அன்னஹு கால், அவர்கள் சொன்னார்கள், இஜ்தனிபு அல் ஹம்ர, உஸ்மான் தான் சொல்றாங்க, இஜ்தனிபுல் ஹம்ர, மதுவை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஃப இன்னஹா உம்முல் ஹபாயிஸ், ஏனென்றால் மதுவானது ஹபாயிஸ்களுடைய தாயாக இருக்கிறது. உம்முல் ஹபாயிஸ், எல்லா விதமான பாவங்களுக்கும் தீமைகளுக்கும் தாயாக இருக்கிறது எது? மதுவானது. அப்போ மது எல்லா விதமான தீமைகளுக்கும் தாயாக இருக்கிறது. இஜ்தனிபுல் ஹம்ர, அதனால மதுவை நீங்கள் முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றேன். அது உஸ்மானதாண்டிய கவிதை. சரி, அவங்களுடைய விஷயத்தை சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, மதுவை முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்னஹு கான ரஜுலுன், ஒரு மனிதன் ஆகியிருந்தான். மிம்மன் கபுலக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களிலிருந்து ஒரு மனிதன் ஆகியிருந்தான். அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா, முத்த அப்பிதுன், நல்ல வணக்கசாலியாக இருந்தான், நல்ல ஒரு வணக்கசாலியாக இருந்தான். அல்லக்கத்துஹு இம்ரஅத்துன் கவியத்துன், அல்லக்கத்துஹு இம்ரஅத்துன் கவியத்துன், ஒரு மோசமான, அதாவது ஒரு உபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு மோசமான பெண்மணி அவரை தொடர்பு கொண்டாள், அவரை தொடர்பு கொண்டாள், அவரோடு தொடர்பாச்சு. அர்சலத் இலைஹி, அப்ப அந்த மனிதன் பக்கம் அவள் அனுப்பி வைத்தாள். ஜாரியத்தஹா, தன்னுடைய அடிமை பெண்ணை அனுப்பி வைத்தாள்.
தன்னுடைய அடிமை பெண் என்ன செய்றா, அந்த மனிதன் பக்கம் அனுப்பி வைக்கிறா. ஃபகாலத் லஹு, அந்த மனிதருக்கு சொல்கிறாள், இன்னா நத்ஊக லிஷஹாதத்தி, நாங்கள் ஷஹாதத்திற்காக வேண்டி உங்களை நாங்கள் அழைக்கிறோம். ஷஹாதத்னா சாட்சிக்காகவும் சொல்லலாம். சாட்சிக்காக உங்களை ஒரு சாட்சி விஷயத்துக்காக வேண்டி உங்களை நாங்கள் அழைக்கின்றோம் என்பதாக அந்த பெண்மணி அவரிடம் சொன்னார். ஃபன் தலக மஅ ஜாரியத்திஹா, இந்த மனிதர் அந்த அடிமை பெண்ணோடு நடந்து சென்றார். நடந்து அந்த பெண்மணிகிட்ட போறார். ஃபதஃபிகத் குல்லமா தஹல பாபன் அகலகத்துஹு. அப்போ குல்லமா தஹல பாபன், எப்பொழுதெல்லாம் அவர் ஒரு கதவுக்குள் வாசலில் நுழையும் போது, ஃபதஃபிகத்னா ஆரம்பித்தால் அர்த்தம். குல்லமா தஹல பாபன் அகலகத், அப்போ அவர் கதவு வாசலில் நுழைய ஆரம்பித்தவுடன், ஒரு கதவாக அவர் நுழையும் பொழுதெல்லாம் அவள் கதவை பூட்ட ஆரம்பித்து விட்டாள். அவரை வச்சு என்ன செய்றா, கதவை அடைக்க ஆரம்பிச்சிட்டா. அகலக்கத்துஹு தூனஹு, அவரை உள்ள விட்டுட்டு என்ன செஞ்சிட்டா, கதவை பூட்ட ஆரம்பிச்சிட்டா. ஹத்தா, அடிமை பெண்ண உள்ள போக போ சட்டு சட்டுன்னு ஒரு கதவா பூட்டுறா. ஹத்தா அஃலா, அவர் அடையும் வரைக்கும், இலா இம்ராச்சின் வலியாச்சி, உள்ள போய் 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 ஒரு அழகான ஒரு நல்ல அழகு நிறைந்த ஒரு பெண்மணியை பார்க்கிறார். அந்த பெண்மணியின் பக்கம் சென்று விட்டார். ஐந்தஹா குலாமுன், அந்த பெண்மணியிடம் ஒரு அடிமை இருக்கிறார், அடிமை இருக்கிறான். ஓ பாத்தியத்து ஹம்ரின், ஒரு கண்ணாடி, அந்த மதுவுடைய குடுவை இருக்கிறது. பாத்தியத்துனா கண்ணாடி குடுவை, அதாவது கண்ணாடினால் செய்யப்பட்ட பாத்திரத்துக்கு சொல்றது. அப்போ மதுவினுடைய ஒரு குடுவை அங்கு இருக்கிறது. ஃபகாலத், அந்த பெண்மணி சொன்னா, இன்னி மா தஅவுத்துக லி ஷஹாதத்தி, நான் ஷஹாதத்திற்காக வேண்டி உன்னை அழைக்கவில்லை, சாட்சிக்கோ மற்ற விஷயத்துக்காக நான் உன்னை கூப்பிடலை. நான் அழைச்சது நோக்கம் என்ன, வலாக்கின் தஅவுத்துக்க, நான் உன்னை அழைத்தது நோக்கம் என்ன, லிதகா அலைய, நீ என் மீது என்ன செய்யணும், என்ன என்னோ என்னோட என்னோட நீ என்ன செய்யணும், விபச்சாரம் செய்ய வேண்டும். என்னோட நீ வில என் மீது விழ வேண்டாம், என்ன தனி என்னோட என்ன செய்யணும், தவறான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அழைத்தேன். அவ் அல்லது ஒன்று அதை செய், அவ் தஷ்ரபு மின் ஹாதிகில் ஹம்ரி கசன், இந்த மதுவிலிருந்து ஒரு கிளாஸ் நீ குடிக்கணும். ஒன்றும் என்ன செய்யணும், என் மீது நீ என்னோட நீ தவறான முறையில் நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் இந்த மதுவிலிருந்து ஒரு கப் ஒரு கிளாஸை நீ குடிக்க வேண்டும். அவ் தக்துலு ஹாதல் குலாம, அல்லது லி தகா அலைய அவ் தஷ்ரப மின் ஹாதியில் ஹம்ரி கசன் அவ் தக்துல ஹாதல் குலாம, இந்த அடிமையை நீ கொலை செய்ய வேண்டும் என்று மூன்று நிபந்தனைகளை ஒரு நிபந்தனை இடுறா. ஒன்றும் என் மீது என்ன செய்யணும், என்னோடு நீ விபச்சாரம் செஞ்சிடணும், இல்லைன்னா இந்த மதுவுடைய இந்த கிளாஸை நீ என்னது குடிக்கணும், மதுவிலிருந்து ஒரு ஒரு கப் குடிக்கணும், அல்லது இந்த அடிமையை கொலை செய்து விட வேண்டும் என்று நிபந்தனை இடுகிறார். கால, அந்த மனிதர் சொல்றாரு, ஃபஸ்கினி ஃபஸ்கினி மின் ஹாதிஹில் ஹம்ரி கசன், எனக்கு என்ன செய், ஒரு கிளாஸ் ஒரு கப் மதுவிலிருந்து எனக்கு தந்து விடு, புகட்டி விடு.
ஃபசகத்துஹு கஅசன், அந்த பெண்மணி அந்த மதுவிலிருந்து ஒரு குடுவை எடு ஒரு கோப்பை எடுத்து அவருக்கு என்ன செஞ்சுட்டா, புகட்டி விட்டார், மதுவை கொடுத்துட்டா. ஃபகால, அவர் குடிச்சார். இப்போ மூன்று விஷயம் செய்ய சொன்னா, ஒன்று என்னோட விபச்சாரம் செய்து விடு, ஒன்று விபச்சாரம், அல்லது மது அருந்து ஹம்ரு, அல்லது கொலை செய். மூன்று விஷயத்துல ஒன்று கத்தல், அல்லது ஷுர்பு ஹம்ரு, அல்லது ஜினா. இந்த மூணு பாவங்களை மனிதன் பார்க்கும்போது ஜினா பெருசா தெரியும், அதை விட ஒரு பெருசா ஒரு கத்தலுடைய விஷயம் தெரியும். ஏன்னா கத்தலுடைய விஷயன்றது உலக ரீதியாகவும் மறுமை ரீதியாகவும் ஆபத்து இருக்குது. ஜினாவுடைய விஷயமும் அப்படித்தான். ஆனால் ஹம்ரை பார்த்தோன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு பாதிப்பு அவனுக்கு தெரியாது. ஏன்னா இதுல வந்து ஒரு ஒரு மனிதனுடைய தன்னுடைய அதாவது இதுல அடுத்தவருடைய பாதிப்பு ஏற்படுது, அதனால ஆபத்துகள் வர வாய்ப்பு இருக்குது. இதுல வந்து அடுத்தவனுக்குடைய ஆபத்து, கொலையுடைய பழி நம்ம மேல வர வாய்ப்பு இருக்கு. கொலை பழி ஏற்பட வாய்ப்பு இருக்கு, விபச்சார பழி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்ப இது மது குடிக்கிறது இன்னைக்கு குடிச்சேன்னு சொன்னா நாளைக்கு சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு மனிதனுக்கும் பார்க்கக்கூடியவனுக்கு இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த மாதிரி என்ன செய்யறான், அவரும் குடிச்சிட்டாரு. ஃபகால, குடிச்சதுக்கு பிறகுதான் ஜீதூனி, இன்னும் எனக்கு அதிகமாத்தா, இன்னும் அதிகப்படுத்து. இப்போ ஜாதுஹு, அவன் ஊத்தி கொடுக்க ஆரம்பிச்சிடாங்க. ஃபலம் எப்ரஹ் ஹத்தா வகா அலைஹா. ஃபலம் எப்ரஹ், அவர் அப்படியே என்ன செய்யறாங்க, அவர் குடிச்சுக்கிட்டே இருக்காரு, அதிகப்படுத்தி குடிச்சுக்கிட்டே இருக்காரு, குடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஃபலம் எப்ரஹ்னா நீங்காமல் செய்து கொண்டே இருக்கிறார். ஹத்தா வகா அலைஹா, அப்போ இதன் முடிவு என்ன ஆயிடுச்சு, விளைவு, அவள் அந்த பெண்மணியின் மீது விபச்சாரம் செய்தார், அந்த பெண்மணியோட விபச்சாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அப்போ மது குடிச்சாரு, விபச்சாரத்துல விழுந்துட்டார். வக்கத்தலன் நஃப்ஸ, இன்னும் அந்த அடிமையும் கொலை செய்து விட்டார். சொன்னாங்க, மூன்று பாவத்துல பார்ப்பதற்கு இது சின்ன பாவம் மாதிரி பார்க்க தெரிஞ்சது, ஆனா அதை செஞ்ச உடனே அடுத்தடுத்த பாவங்கள் தானாக நிகழ்ந்து விட்டது. விபச்சாரம் நிகழ்ந்து விட்டது, கொலையும் நிகழ்ந்து விட்டது. ஃபஜ்தனிபுல் ஹம்ர, அது சொன்னாங்க, குல மது அருந்துவதை நீங்கள் முழுமையாக தவிர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபைன்னஹா வல்லாஹி, நிச்சயமாக மதுவாகிறது, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு கூறுகிறேன், லா யஜ்தமிஉல் ஈமானு வ இதுமானுல் ஹம்ரி, அதாவது ஈமானும் அதே மாதிரி மதுவை மது குடிக்கக்கூடியவனும், இதுமான ஹம்ரி மதுவிலே கடக்கிறவனும் ஒன்று சேர மாட்டான். இல்லா ல யூஷிக ஐ யுஹ்ரிஜ ஐ யஹ்ருஜ அஹதுஹுமா சாஹிபஹு. இல்லா ல யூஷிக், அதாவது நெருங்கியே தவிர, ஐ யஹ்ருஜ அஹதுஹுமா, அந்த ரெண்டில் ஒன்று வெளியாகிவிடும், சாஹிபஹு அதனுடைய மற்றொரு தோழரை விட்டு, சாஹிபை விட்டு வெளியேறிவிடும். அப்போ ஒரு பக்கம் ஈமான், இன்னொரு பக்கம் மது அருந்துதல், ரெண்டு விஷயம் இருக்கு மதுவில் கிடக்கு. இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னு சொன்னா ஒன்று ஒன்றை விட்டு நிச்சயமா வெளியாயிரும், ரெண்டு ரெண்டுல ஒன்று ஒன்றை விட்டு வெளியேறிவிடும். அப்போதான் சொன்னா லா யஜ்தமிஉல் ஈமானும், ஈமானும் மது அருந்தக்கூடியவனும் ஒன்று சேர மாட்டான். இல்லா லயூஷிக் வெளியேறிய தவிர, லயூஷிக் நெருங்கிய தவிர, லை யஹ்ருஜ அஹதுஹுமா சாஹிபஹு, லை யுஹ்ரிஜ இல்லா லயூஷிக்க யுஹ்ரிஜ அஹதுஹுமா சாஹிபஹு, அதில் ஒன்று இன்னொன்றை வெளியாக்கியே தவிர வெளியாக்கியே தவிர வெளியாக்கியே தவிர என்ன செய்யாது, ரெண்டும் ஒன்று சேராது. அப்ப என்ன செய்யுது, இப்போ மது ஒரு பக்கம் ஈமான் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னு சொன்னா ரெண்டுல ஏதாவது ஒன்று வெளியாக்கிரும். அப்போ நல்ல ஈமான் மிகைத்ததுன்னா மது வெளியாக்கிரும், மது மிகைக்க ஆரம்பிச்சதுன்னா ஈமானை வெளியாக்கிரும். அப்போ ரெண்டுல ஏதாவது ஒன்று தான், ரெண்டும் ஒருபோதும் ஒன்று சேராது என்பதாக ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஹதீஸை அறிவித்து காண்பித்தார்கள். அஸ்ஸானியா, இது முதலாவது பயனை பற்றி பார்த்தோம். ரெண்டாவது பயன் அஸ்ஸானியா, ரெண்டாவது பயன் என்ன? கைஃப யகூனு ஃபில் ஹம்ரி மனாஃபியூ, மதுவில் எவ்வாறு பயன் என்பது இருக்கும். பயன்கள்னு சொல்லி சொல்றோமே, மதுவுல எப்படி பயன் இருக்கும்? கைஃப யகூனு ஃபில் ஹம்ரி, மதுவிலே எவ்வாறு பயன் என்பது இருக்கும். அன்னஹ மா அன்னஹா ததுஹபு பில் அக்லி வல் மாலி, அது மனிதனுடைய அறிவை போக்குவதோடு இன்னும் அவனுடைய செல்வத்தை இல்லாமல் ஆக்குவதுடன் எவ்வாறு அதில் பயன் என்பது இருக்கும். மது குடித்தால் ஒரு மனிதனுடைய அறிவும் நீங்கிறது, புத்தி பேதலிச்சு போயிருது. அதே மாதிரி அவனுடைய செல்வமும் இல்லாமல் ஆயிருது. அப்ப இந்த ரெண்டும் இல்லாமல் இருக்கும் நிலையில் அந்த மனிதன் எவ்வாறு அந்த மனிதன் எவ்வாறு அப்போ இந்த அளவுக்கு என்னது, மது வந்து அறிவையும் போக்கிறது, பொருளையும் போக்கிறது. அப்படி இருக்கும்போது அது எப்படி பிரயோஜனம் உள்ளதாக அமையும் என்பதாக கேட்கப்படுது. வல் ஜவாப், அதற்கு பதில் சொல்றாங்க. அன்னல் முராத பில் மனாஃபிஐ, அதாவது பயன் இருக்கிறது என்பதை கொண்டு நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபில் ஆயா, ஆயத்துல மனாஃபி அலின்னாஸ் எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ் என்பதாக சொல்லப்படுது அல்லவா? அந்த மனாஃபிஉ லின்னாஸ் என்பதை கொண்டு, மனாஃபியை கொண்டு கருத்து என்ன ஃபில் ஆயா, இந்த ஆயத்துல அல் மனாஃபிஉல் மாத்தியா, அதாவது மாத்தியான பயன்கள், ஒரு சாதாரண இயற்கை மிக்க பயன்கள் தான். ஒரு உடல் ரீதியான ஆரோக்கிய பயன்களோ அல்லது ஒரு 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 சொல்லப்படக்கூடிய ஒரு பயன்களோ அதில் கிடையாது. அந்த மாதிரி எந்த பயனும் கிடையாது. மாறாக அதில் என்ன இருக்குது? மாத்தியான பயன்கள். மாத்தியான பயன்கள்னா என்ன? ஹைசு கானு யதாஜ யதாஜிரூன யுதாஜிரூன பிஹா, அதை கொண்டு வியாபாரம் செய்கிறார்கள். தாஜர யுதாஜிரு யுதாஜிரூன பிஹா, அதை கொண்டு வியாபாரம் செய்கிறார்கள். ஃபை ஃபயர்பஹூன மின்ஹா, அப்ப அதை கொண்டு லாபத்தை பெறுகிறார்கள். ரிபஹல் ஃபாஹிஷ, அருவருக்கத்தக்க வெறுக்கத்தக்க லாபத்தை அதன் மூலம் அடைகிறார்கள். அப்போ லாபம் எப்படி அடைகிறாங்க? அது வந்து ஒரு வெறுப்பான அருவருக்கத்தக்க பல மக்களுடைய கண்ணீருடைய அது லாபம் தானே ஒழிய அது ஒன்றும் பெரிய என்ன கிடையாது, ஒரு உயர்ந்த லாபம் கிடையாது. அப்படிப்பட்ட லாபத்தை தான் என்ன செய்றாங்க, அவங்க அடைகிறாங்க. அதே மாதிரி வயஹ்தமிலு அன் யுராத பின் நஃப்இ, இன்னும் பயன் என்ற வார்த்தையை கொண்டு நாடப்படுகிறது. யஹ்தமில்னா ஏத்திமால் செய்யலாம், ஒரு இடம்பாடு இருக்கிறது. அன் யுராத பின் நஃப்இ, நஃபி என்பதை கொண்டு நாடப்படுவது இடம்பாடாக இருக்கிறது. தில்கல் லத்தத்தை, அப்ப அந்த லத்தத்தை, அந்த சுவை, குடிக்கும்போது ஏற்படக்கூடிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த சுவையை, வன் நஷ்வத்த அல் மஸ்ஊமத்த, வன் நஷ்வத்தல் மஸ்ஊமத்த தள்ளாடக்கூடிய ஒரு போதை, அது மட்டும்தான் அதனுடைய பிரயோஜனமாக இருக்கிறது. அல்லத்தி அப்பர அன்ஹா, அதை பற்றி சொல்லியிருக்கிறார் ஷாயிரு, ஒரு கவிஞர், பி கௌலிஹி, தன்னுடைய சொல்லிலே கவிஞர் தன்னுடைய சொல்ல சொல்றாங்க. நஷ்ரபுஹா ஃபதத்ருக்குனா முலூக்கன் வ உஸ்தன் மா யுனஹ்னிஹுனா அல் லிகாவு. அப்ப இந்த இடத்துல மதுவை குடித்தவனுக்கு மனாஃபி பிரயோஜனம் இருக்குதா என்பது சம்பந்தமான பேச்சு தான் சொல்லப்பட்டு வருது. அப்ப அந்த பிரயோஜனத்தை சொல்லும்போது ஒண்ணுமே இல்லை, அந்த கெட்ட வியாபாரத்தில் லாபம் இதுதான். அதே போல பிரயோஜனம் எடுத்துக்கிட்டா அந்த குடிக்கக்கூடிய அந்த ருசி என்று அவன் நினைக்கக்கூடியது, அடுத்து தள்ளாடக்கூடிய அந்த போதையுடைய உச்சக்கட்டடி மதிமயங்கி போன போதை, அந்த போதையில அவன் எந்த அளவுக்கு நினைக்கிறான்னு சொல்லி சொன்னா, மதுவை குடிக்கக்கூடியவன், அதை குடித்தவன் தன்னை ஒரு அரசர்கள் போன்று, முழுக்கன் பெரிய அரசர்கள் போன்று, தங்களை பெரிய சிங்கங்கள் போன்று நினைத்துக் கொள்கிறான். எப்படிப்பட்ட சிங்கங்கள்? எந்த விதமான எதிரிகளும் அந்த படையில போர்க்களத்தில் அவர்களை பலகீனமாக்க முடியாது, ஜெயிக்க முடியாதோ அப்படிப்பட்ட எதிரிகளை போன்று தங்களை கற்பனை செய்து கொள்கிறான். அப்ப அவனுடைய உள்ளத்துல என்ன வந்துருது? சிந்தனையில கற்பனையில தாங்கள் பெரிய வீரர்கள், தாங்கள் பெரிய அரசர்கள், தாங்கள் பெரிய சிங்கங்கள் என்பதாக என்ன இருக்கிறது. கோழைத்தனமா எந்த அளவுக்குன்னு சொன்னா தன்னாலே நிற்க முடியாது, தள்ளிவிட்டா கீழே விழுந்துரும். அப்படிப்பட்ட தள்ளாடக்கூடிய போதையில் இருக்கக்கூடிய அந்த மனிதன் தன்னுள்ள ஒரு அவனுடைய அந்த பயன் மனாஃபி என்று சொல்லப்படக்கூடிய அந்த புரோஜனம் சொல்லி பயனற்ற ஒரு புரோஜனம் என்று என்ன, தன்னை என்ன நினைச்சுக்கிறான்? பெரிய அரசர்களாகவும் சிங்கங்களாக நினைச்சு கொள்றான். யாருமே என்னை ஜெயிக்க முடியாது, எல்லாரையும் நான் பலகீனமாக்கி விடுவேன், எல்லாரையும் நான் வென்று விடுவேன் என்ற அந்த கற்பனை கோட்டையில அவன் மிதக்கிறானே, அது ஒரு மனாஃபியாக இருக்கலாம். அதுதான் அந்த இடத்துல மனாஃபி என்பதாக சொல்லியிருக்கலாம். ஆக ஒரு பயனுள்ள புரோஜனம் என்பதோ அல்லது அவனுக்கு அதை வந்து பலன் தரக்கூடிய ஒரு பயன் என்பதோ இதன் மூலம் கிடைக்கவே கிடைக்காது என்பது தெரிகிறது. இதுல சொல்லப்பட்ட விஷயம் என்ன? அவனவனே எனது கற்பனையினால அந்த போதையினுடைய உச்சக்கட்டத்துல அந்த போதையில மதிமயங்கி தன்னை என்ன செய்யறான்? பெரிய ஆளாக, பெரிய சிங்கத்தை போன்ற வீரம் கொண்ட மனிதனாக எண்ணிக்கொள்றானே தவிர வேற எந்த பயனும் கிடையாது என்பதை இந்த ஷாயிர் கவிஞர் நமக்கு ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கவிதையில இந்த விஷயத்தை நமக்கு விளக்கி காண்பிக்கிறார்கள். நமக்கு தெளிவாக அதை எடுத்து சொல்லிவிட்டார்கள். அடுத்ததாக அதை பற்றிய சொல்லை சொல்லியிருக்கிறார்கள்.
காலல் குர்துபி, குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஷாரிபுல் ஹம்ரி யசீரு துஹ்கத்தன் லில் உகலா, மது அருந்தக்கூடியவன் அறிவாளிகளுக்கு மத்தியிலே ஒரு விளையாட்டு பொருளாக, ஒரு கேலி பொருளாக ஆகிவிடுகிறான். இப்போ எல்அபு பி பௌலிஹி வ அகுதரத்தி வ அதரத்திஹி, அப்போ அவன் என்ன செய்றான், அந்த அந்த மது அருந்தக்கூடியவன் விளையாடுகிறான். பி பௌலிஹி, தன்னுடைய சிறுநீரை கொண்டு, உதிரத்திஹினா அவனுடைய அந்த மலத்தை கொண்டே அவன் விளையாடுகிறான். ஒரு ருபமா எம்சஹு வஜிஹஹு, சில நேரம் அவன் முகத்தை அவனே தடவிக்கொள்கிறான். ஹத்தா ருஇய பஅலுஹும் எம்சஹு வஜிஹஹு பி பௌலிஹி, ஹத்தா ருஇய பஅலுஹும், சிலர் என்ன செய்றாங்க, ஹத்தா ருஇய ருஇய பஅு பஅலுஹும், அவர்கள் சிலர் பார்க்கப்படுகும் படுகிறார்கள். எம்சஹு வஜிஹஹு பி பௌலிஹி, தங்களுடைய முகத்தை தானே சிறுநீரை கொண்டு தடவக்கூடியவர்களாக. வயக்கூலினும் சொல்கிறார்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி மின தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன், யா அல்லாஹ் எங்களை தவாப் அதாவது தௌபா செய்யக்கூடியவர்களிருந்தும் இன்னும் சுத்தமான பரிசுத்தவான்களிலிருந்தும் எங்களை ஆக்கியல்வாயாக என்று சொல்கிறார்கள். ஒரு உய பாலுஹும், இன்னும் சிலர் பார்க்கப்படுகிறார்கள். வல் கல்பு எல்ஹசு வஜிஹஹு, நாய் தன்னுடைய முகத்தை என்ன செய்யும், தடவிக்கொண்டு நாக்கால் நக்கிக்கொண்டே சொல்லுவோம். ஓ யகூல், அது சொல்வதை போன்று, அக்ரமக்கல்லா, அல்லாஹ் உன்னை சங்கைப்படுத்துவானாக, கமா அக்ரம் தனி, கமா நீ என்னை எவ்வாறு சங்கைப்படுத்தினாயோ அவ்வாறு அல்லாஹ் என்னை சங்கைப்படுத்துவானாக. இப்போ அக்ரமக்கல்லாஹு கமா அக்ரம் தனி, நீ எவ்வாறு என்னை சங்கை செய்தாயோ அவ்வாறு அல்லாஹ் உன்னை சங்கை செய்வானாக. அசாலிசத்து, மூன்றாவது விஷயம், கால ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஃபஅதஸிலு நிசா, பெண்களை நீ விலகி கொள்ளுங்கள், பெண்களை விட்டு விலகி கொள்ளுங்கள். மின் ஹைசு அமரக்குமுல்லா, அது ஒன்று சொல்றான், பெண்களை விலகி கொள்ளுங்கள். இன்னொன்று சொன்னா மின் ஹைசு அமரக்குமுல்லா, அல்லாஹ் உங்களை எவ்வாறு ஏவிருக்கிறானோ அந்த முறையில் வாருங்கள். ஃபது ஹர்சக்கும் அன்னாஷித்தும், எவ்வாறு நீங்கள் நாடினாலும் அவ்வாறு உங்களுடைய ஹர்ஸ் உங்களுடைய நிலங்கள் நிலங்களுக்கு வந்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்றான். மிலல் கினாயாத்தில் லத்தீஃபத்தி வ தாரிலாத்தில் முஸ்தஹ்சனதி, அப்ப இதெல்லாம் என்னது, லத்தீஃபான கினாயாவாக இருக்கிறது. அதாவது ரொம்ப அந்த மென்மை நுணுக்கங்கள் நிறைந்த ஒரு கினாயாவுடைய வார்த்தைகளாக இருக்கிறது. அதே மாதிரி ஒரு தாரிலாத்தில் முஸ்தஹ்சனான அழகான அழகான வார்த்தைகளின் கோர்வைகளாக எடுத்துக்காட்டப்பட்ட கோர்வைகளாக இருக்கிறது. வஹாதிஹி வ அஷ்பாஹுஹா ஃபி கலாமில்லாஹி ஆதாபுன் ஹசனத்துன், அப்போ இது போன்ற வார்த்தைகள் இன்னும் இதற்கு ஒப்பான வார்த்தைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கலாம்ல அழகான ஒழுக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். ஒவ்வொரு வார்த்தை எனது அழகான முறையில அல்லாஹு தாலா சொல்லி காண்பிப்பான். ஏன்னா பெண்களுடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஒவ்வொன்றையும் கண்ணியமான முறையில தான் என்ன செய்வான் அல்லாஹு தாலா பயன்படுத்துவான். சென்று சில ஆயத்துகளுக்கு முன்னால் கூட அது விஷயமாக வந்தது. ஒரு பெண்களுடைய விஷயத்துல அல்லாஹ் சொல்லும்போது ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்தினான் என்பதை பார்த்தோம். அப்ப அலல் முஃமினீன ஐயத்த அல்லமுஹா, மோமின்கள் மீது கடமையாகும் ஐயத்த அல்லமுஹா இந்த விஷயங்களை கற்றுக்கொள்வது, வயத்த அத்தபு பிஹா அதை கொண்டு ஒழுக்கங்களை பெற்றுக்கொள்வது, வயத்த கல்லஃபு மிஸ்லஹா ஃபி முஹாவரத்திஹிம் வ முகாத்தபத்திஹிம், மக் அதாவது இது இந்த அடிப்படையில் வைத்த கல்லஃபு மிஸ்லஹா அதே போன்றே அவர்களும் பழக வேண்டும். ஃபி முஹாவரத்திஹிம் அவங்களுடைய பேச்சு நடைமுறையில், பேச்சுவார்த்தையில், பேச்சு வழக்கில், முக்காத்தபத்திஹிம்னா அவர்களுடைய எழுத்து வழக்கில், அப்போ ரிட்டன் ரை அதாவது எழுதுறது படிக்கிறது எல்லாத்துலேயுமே இது போன்ற குர்ஆனுடைய இந்த நடைமுறையை போன்ற விஷயங்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஒழுக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இது எனது மோமின்கள் மீது பொறுப்பாக கடமையாக இருக்கிறது. அப்போ அல்லாஹு தஆலா அந்த அளவுக்கு கண்ணியமான முறையில சிறப்பான முறையில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறானே, அதே போன்று நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற விஷயத்தை இங்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த விஷயங்களின் மூலம் நமக்கு பல விஷயங்கள் விளங்குகிறது. அல்லாஹு தாலா அதாவது இந்த பலன்களை முதலாவது மதுவினுடைய கெடுதி எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ரெண்டாவது விஷயத்துல மது குடித்தவன் எந்த அளவுக்கு மோசமானவனாக ஆகிவிடுகிறான், அவனுடைய நிலை எந்த அளவுக்கு கேவலத்திற்குரியதாக இழிவிற்குரியதாக மாறிவிடுகிறது என்பதை பார்த்தோம். அடுத்ததாக மூன்றாவது, அல்லாஹு தாலா பெண்களுடைய விஷயத்திலே புழங்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக அழகான முறையிலே, அதாவது நுணுக்கங்கள் நிறைந்த கினாயாவான முறை, மறைமுகமான, வெறும் வெட்ட வெளிச்சம் பகிரங்கமா இல்லாம மறைமுகமான முறையிலேயும் இன்னும் தெளிவான அழகு நிறைந்த கோர்வையை கொண்டும் அல்லாஹு தஆலா கூறுவதை பார்க்கிறோம். அதேபோல் முஃமின்களும் அந்த நடைமுறைகளை தன்னுடைய பேச்சு வழக்கில் எழுத்து வழக்கில் கடைபிடிக்க வேண்டும் என்று உபதேச உபதேசிக்கப்படுகிறது. அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை சிறந்த செயல்பாடுகளை நமக்கு தந்தருள்வானாக. எல்லா விதமான தீமைகளை விட்டும் நம்மையும் இந்த உம்மத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. குறிப்பாக அல்லாஹு தஆலா விரும்பக்கூடிய இந்த நற்காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அவன் வெறுக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.